கரூரில் ஹாலோ பிளாக் உற்பத்தி மற்றும் விற்பனையாளர் நலசங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இன்று கரூர் மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தி மற்றும் விற்பனையாளர் நலசங்கம் சார்பில் மனு அளித்தனர். கட்டுமான மூலப்பொருட்களின் ஒன்றான கிரசர் உற்பத்தி சார்ந்த சிப்ஸ், ஜல்லி, பவுடர், எம்சாண்ட் தொடர் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த கூறுவதற்காக தொடர்ந்தது. இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாவட்ட தலைவர் தங்கவேல் ஆகியோர் முன்னிலையில் மனு அளித்தனர். தொடர்ந்து ஹாலோ பிளாக் பொருட்கள் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த கோரி ஏழை நடுத்தரத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் வாங்கி வீடு கட்ட பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் ஹாலோ பிளாக் தற்போது கரூர் மாவட்ட கிரசர் உற்பத்தியாளர் தொடர் விலை ஏற்ற அறிவிப்பு காரணமாக தமிழ்நாட்டில் கட்டுமான தொழிலை நம்பி சுமார் ஐம்பது விழுக்காடுக்கும் மேற்பட்ட மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். எங்களது ஹாலோ பிளாக் பயன்படுத்தி வீடு கட்டுவது ஏழை நடுத்தர மக்கள் மட்டுமே. கிரசர் உற்பத்தி சிப்ஸ், ஜல்லி, பவுடர் விலையேற்ற காரணமாக கட்டுமான தொழில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் நிலை உருவாகியுள்ளது. கனிம வளத்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வைத்து விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு வருட காலத்தில் மட்டும் ஜல்லி, எம்சாண்ட் ஆகிய பொருட்களின் விலை மிக கடுமையாக எழுபது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கின்றனர். தமிழ்நாடு அரசுக்கு கட்டுமான உற்பத்தி பொருளை ஹாலோபிளாக் உற்பத்திகளையும் மட்டுமே அதை சார்ந்த தொழிலாளர்களின் பாதிப்பு உள்ளாகும். இந்த கிரசர் பொருட்கள் வெளியே விலையேற்றத்தை திரும்ப பெற தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
இருக்கும் என்று இதனுடன் வாயிலாக உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு முதல்வர் அமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கனிம வளத்துறை மந்திரி அவர்களுக்கும் இதன் உங்களுடைய பத்திரிகை நிருபர்களுடைய வாயிலாக அவர்களுக்கெல்லாம் சென்றடைய வேண்டும் என்று நான் இது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன பொருள் எவ்வளோ விலை ஏற்றிருக்காங்க?
இப்போ இப்போ வந்து பவுட்ரு, சிப்ஸு, கற்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறு மாதத்துக்குள்ளே வந்து நூறு சதவீதம் அவங்க விலையேற்றிருக்காங்க. அதனால் வந்து யாருமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறதுனால கட்டுமான தொழில்கள் பாதிக்கப்பட்டு இருக்குது. இப்போ கட்டுமான தொழில்கள் பெரிய அளவில் எதுவுமே நடக்கலை. ஏதோ பேரளவில் இருக்க கட்டுமானம் மட்டும் ஆரம்பித்தது மட்டும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக யாருமே இது வரைக்கும் தொடங்கலை. இப்படி இப்படியே காலப்போக்கு நீடிச்சா இனிமேல் கட்டுமானத்துறைங்கிறது வந்து தமிழகத்திலே இனிமேல் நடக்காது என்பதை உங்களுக்கு இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறோம் தெரிவிச்சுக்கிறோம். விலை முன்னாடி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சிப்ஸு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து அவங்களுடைய வந்து சிப்ஸோடைய விலை வந்து மூவாயிரம் ரூபாயும், எம்சாண்டு நாலாயிரம் ரூபாயும், பி சாண்ட் வந்து ஐயாயிரம் ரூபாயே சொல்லி அவங்க ஏற்றிருக்காங்க. இது இல்லாமல் என்னென்னா டிரான்ஸ்போர்ட் வேறு பணம் கொடுக்கணும். அதில் ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஆயிரம் ரூபா டிரான்ஸ்போர்ட் பொருள் கேட்கும்போது இன்றைக்கி ஒரு நடுத்தர மக்கள் வீடு கட்டணும் அப்படின்னா எம்சாண்டுன்னு ஒன்று வாங்கினா ஒரு யூனிட்டு மண் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி குவாரி சங்கத்தவர்களும் கிரஷர் உரிமையாளர்களும் இன்னும் அவங்க மீட்டிங் போட்டு அவங்க தன்னிச்சையாக விலையேற்றத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சியை வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கனிமவளத்துறைக்கும் கலெக்டர் ஐயா அவர்களுக்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அது என்ன காரணம்னு கேட்டீங்க.